வாழ்க வளமுடன். சென்ற வகுப்பில் ஈ வரிசையில் நம்ம பார்த்தோம். கீழேருந்து ஆரம்பித்து பி வரையும் பார்த்தோம். அதாவது உச்சரிக்கும் போதே பாருங்கள், நல்லா இழுத்து சொல்கிறோம். அதை வந்து நெடில் எழுத்துன்னு சொல்லுவோம். இழுத்து சொன்னோம்னாலே அது நெடில் எழுத்து. அதுக்கு வந்து மாத்திரா வந்து 2 மாத்திரா கொடுப்போம் நம்ம. அது மாதிரி இப்போ வந்து பிக்கு அப்புறம் பார்க்க போகிறோம் எழுத்தை. மிச்சம் இம்மு ப்ளஸ் இ மீ, இ ப்ளஸ் இ, அதை வந்து யா போட்டு இதை மேலே சுழிச்சு விடணும். ஈ. இரு ப்ளஸ் இ ரீ, இல்லு ப்ளஸ் இ லீ. அடுத்தது இவ்வு, இவ்வு ப்ளஸ் இ வி, வீடு அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வீடு. எள்ளு ப்ளஸ் எள் அப்படிங்கும்போது நாக்கு மடித்து பின்னாடி போய் சொல்லணும். எள்ளு ப்ளஸ் இ ழி, ழ போட்டு சிறப்பு ழ இது பேர். இப்படி நல்லா சுழிச்சோணும். ழி. இல்லு ப்ளஸ் இ, இது மிடில் டச், அதாவது பெரிய இல்லுன்னு சொல்லுவோம். மிடில் டச்சு எள், இல்லு, இல்லு ப்ளஸ் இ லீ. இர்ரு ப்ளஸ் அர் அப்படின்னு சொன்னாங்க. இர்ரு ப்ளஸ் இ, இது வந்து அதே மாதிரி தான். ர போட்டு மேலே நல்லா சுழிச்சு விட்டோம்னா ரீ. இன்னு ப்ளஸ் இ, ரெண்டு சுழி நீ வந்து ஃப்ரண்ட் டச் நல்லா வரும். ஃப்ரண்ட்டில் வந்து டச் ஆகும் நீ. இப்போ நீங்கள் எந்த சந்தேகமும் வேண்டாம். நல்லா சுழிச்சு விட்டோம்னா அது நல்லா ஈ வரிசை அப்படின்னு எளிமையாக கற்றுக்கலாம். இப்போ வந்து க, கா, கி, கி 4 வரிசைக்கு நம்ம நல்லா அழகாக கற்றுருக்கோம். இதை நல்லா எளிமையான முறையில் பயிற்சி எடுத்திங்கன்னா சீக்கிரமே நீங்கள் தமிழ் எழுத பழக கற்றுக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கும் நல்லா சொல்லித்தரலாம். வாழ்க வளமுடன்.